Jai Sriram. நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடாசான் லக்ஷ்மி நாராயணன். நண்பர்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ரிக்வஸ்ட் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதக நோட்டை கையில் எடுத்துக்கிறீங்க. உங்களுடைய நோட்டாகட்டும் பிரிண்ட் அவுட் பேப்பர் ஆகட்டும் எடுத்துக்கங்க. அதில் பாருங்கள், இந்த இப்போ இதே வீடியோவில் இந்த ரெண்டு கட்டங்கள் நான் இதில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், ஒரு கட்டத்தில் பாருங்கள் சந்திரன் நிற்பார் இல்லைங்களா, அதுதான் அவருடைய ராசி இல்லைங்களா. இன்னொரு கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் பன்னிரெண்டு கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டத்தில் சந்திரன் நிற்பார், அதுதான் அந்த ஜாதகருடைய ராசின்னு சொல்கிறோம். ஏதோ ஒரு கட்டத்தில் பாருங்க, ரெண்டு ரெட் லைன் போட்டிருக்கோம், இல்லை பிளாக் லைன் போட்டிருக்கோம், இல்லை உங்கள் ஜாதகத்தில் பாருங்க லா அப்படின்னு போட்டிருக்கோம், அதுதான் லக்னம். அந்த லக்னம் தாங்க நீங்கள். சந்திரன் நிற்கிறது தான் நம்மளுடைய மனம் அப்படின்னு சொல்கிறோம். விதி மதி கதின்னு பேசியிருக்கோம் நம்ம. விதி என்றால் நான் கொண்டு வந்த கர்மா, மதி என்னும் சந்திரன் என்னுடைய கதி என்னும் நிலைமையை அடைய வைக்கும் தசாபுக்தியின் மூலம். இதுதாங்க கான்செப்ட், இதுதாங்க ஜோதிடம் இல்லைங்களா. அப்போ நீங்கள் முதல்ல உங்களுடைய சந்திரன் எங்கே நிற்கிறார்ன்றது, சந்திரன் என்ற நட்சத்திரம் என்ன நட்சத்திரம், அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம். லக்னம் என்னன்றதை தெரிஞ்சுக்கிறீங்க, அதில் ரெண்டு லைன் போட்டுருங்க, இதுதான் உங்களுடைய ஜென்ம லக்னம். அதே மாதிரி சந்திரனுக்கு எப்படி நட்சத்திரத்துக்கு மேலே கிராஸ் பண்ணும்போது ஜென்ம நட்சத்திரமாக சொல்லப்படுதோ, சூரியனின் ஒளி புள்ளி விழுந்த இடமே லக்னம். அந்த ஒளி புள்ளி விழுந்த நட்ச ஒரு நட்சத்திரத்துக்கு மேலே விழுந்திருக்கும் இல்லையா, அதுதான் லக்ன நட்சத்திரத்தின் ஆரம்ப முனையாக சொல்லப்பட்டுள்ளது. நீங்க இந்த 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 சார்ட்டை பாருங்க, இந்த சார்ட்ல பாருங்க, சந்திரன் நிற்கிறது எல்லா கிரகத்தோடைய பாதசாரம்னு போட்டிருக்கோம். ஒரு ஒரு கிரகமும் ஒரு ஒரு பாதத்துல நிற்பாங்க. அப்போ ஒரு சந்திரன் வந்து இந்த நட்சத்திரத்துல நிற்கிறாரு, சூரியன் இந்த நட்சத்திரத்துல நிற்கிறாரு, சந்த் செவ்வாய் இந்த நட்சத்திரத்துல நிற்கிறாரு, குரு நிற்கிறாரு, புதன் நிற்கிறாரு, ராகு கேது சனி பகவான் நிற்கிறாரு, சுக்கிரன் நிற்கிறாருன்னு எல்லாமே நட்சத்திர சாரம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. அதே மாதிரி ஒன்று டாப்ல இல்லை கீழே பாருங்க, லக்னம் போட்டு ஒரு நட்சத்திரம் போட்டு அந்த பாதம் எழுதிருப்பாங்க. அந்த லக்னம் நிற்கிற அந்த நட்சத்திரத்தினுடைய பாதமே என்னுடைய ஆத்மா என்னும் உயிர். லக்னாதிபதி என்பது என்னுடைய உடல். லக்ன நட்சத்திரத்தின் ஆரம்ப முனையே நான் கொண்டு வந்த கர்மா என்னுடைய உயிர், என்னுடைய ஆத்மா. இதுதாங்க நமக்கு உண்டான வழியை சொல்லும், கர்மாவை சொல்லும். இதை பேஸ் பண்ணி தாங்க இந்த வாழ்க்கை, இந்த ஜனனம். இது தெரியாம நீங்க வேற ஏதோ போறாலும் நடக்காதுங்க. எழுதி தரங்க, கண்டிப்பா நடக்காதுங்க. அந்த ரெண்டுத்தை கண்டிப்பா நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும்போது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ வந்து ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து நம்மளுடைய லக்னம் எத்தனாவது நட்சத்திரத்துல வந்திருக்கு, எந்த தாரையாக வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரம் சாதக தாரை, தெய்வ அனுக்கிரக தாரை அப்படின்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ ஆறாவது நட்சத்திரத்துல லக்னம், லக்ன ஸ்டார்டிங் பாயிண்ட் நட்சத்திரமாக ஆரம்பித்திருந்தால் அந்த ஜாதகர் தெய்வ அனுக்கிரகம் பெற்றவர். ஏதாவது வகையில ஏதாவது ஒன்று சென்றும். ஒருவேளை அந்த நட்சத்திர பாதம் லக்ன நட்சத்திர பாதம் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் நின்ற நட்சத்திரத்திலிருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் லக்னம் ஆரம்பித்திருந்தால் வதைதாரைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஜாதகர் ஏன் நான் கஷ்டப்பட்டுனே இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன், நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன், எல்லாருமே எடுத்து பாருங்க, எழுதி தரேன். ஏழாவது தாரையில் கரெக்டாக லக்னம் வந்து லக்ன நட்சத்திர பாயிண்ட் விழுந்திருக்கும். இதே மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஜென்ம நட்சத்திரத்துல இருந்து கூட்டி வரும்போது எந்த நட்சத்திரத்துல லக்னம் இருந்திருக்கு, எந்த நட்சத்திரத்துல கிரகம் நின்றுருக்கு, அந்த தசாபுக்தி வரும்போது எந்த மாதிரி பலனை தருதுன்றது தான் பாரம்பரிய ஜோதிடம் தாரா பலன். இது நாலஞ்சு விஷயத்த ஒன்றா சேர்த்து ரொம்ப அருமையாக பர்ஃபெக்டாக உங்களுக்காக கூடிய விரைவில் உங்களுக்காகவே ஆப் வந்துட்டு இருக்கு. எல்லாரும் ட்ரை பண்ணிக்கிறேங்க, நல்லபடி வரும். முதல்ல நான் சொன்னதை மறந்துடாதீங்க, தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலனை அனுபவிக்க பிறந்துள்ளோம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். அதே நேரத்தில் பண வரவு அப்படின்னும் போது ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து இரண்டாம் பாவம் தான் பணம் இல்லையா? அப்போ இரண்டாம் பாவத்தில் லக்ன நட்சத்திரம் எப்படி ஆரம்பிக்குதோ அங்கிருந்து ஒன்பது பாதங்கள் முப்பது டிகிரி வந்துடும். பத்தாவது பாதம் நட்சத்திரம் இல்ல, பத்தாவது நட்சத்திரம் இல்ல, பத்தாவது பாதம் ஜென்ம நட்சத்திரம் ஆரம்பித்த அந்த நட்சத்திர பாதத்திலிருந்து ஒன்பது பாதங்கள் ஒரு பாவமாகவும் பத்தாவது பாதம் இரண்டாம் பாவமாகவும் கணக்கெடுக்கப்படும். அப்போ அந்த இரண்டாம் பாவ நட்சத்திர ஆரம்ப முனை தாராபலனில் எந்த இடத்துல வந்திருக்கோ சொல்லுவோம் இல்லையா, ஜென்மம் அனுஜென்மம் திரு ஜென்மம் சொல்றோம் தாராபலன். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உள்ள உள்ள இருக்கு. அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. அப்போ எந்த பாவத்தில் எந்த தாராவில் பன்னிரெண்டு பாவத்தின் ஆரம்ப முனை விழுந்திருக்கோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வாழ்க்கையே இருக்கும். அங்கே போய் பரிகாரம் சொல்லாம நான் இதை பண்றேன் அதை பண்றேன் எங்க சரியாகும்? நான் இதை நோட் பண்ணிக்கிறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டினியூஸாக இந்த பரிகாரம் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு ரெடியாக இருக்கேன். தெரியாதவங்க இல்லை வேறு மேற்கொண்டு ஏதாவது நீங்கள் கேட்க விரும்புவீங்க, தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஏன்னா உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய ஆர்வம், தப்பு இருந்தால் சொல்லுங்கள், இது தப்பு இது சரின்னு சொல்லுங்கள், நான் விளக்குறேன், விளக்கத்துக்கு நான் ரெடியாக இருக்கேன். இது தப்பாக இருக்குது, நீங்கள் தப்பாக சொல்லுங்கள், ஓகே டன், நான் பேசுகிறேன். இது சரி, இன்னும் எனக்கு இதை விளக்கம் தாங்க, இதை பாருங்க அதை பாருங்க, பேசுங்க, நான் பதில் தரேன். அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் பதில் தரேன். ஆனால் கண்டிப்பாக கமெண்ட் போடுங்க. கமெண்ட் போட்டிங்கன்னா தான் அடுத்தது எனக்கு வந்து என்னுடைய ஆர்வத்தை, உங்களுடைய கமெண்ட் தான் என்னுடைய ஆர்வத்தை தூண்டும். நான் மேற்கொண்டு உங்களுக்கு நிறைய விஷயத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கேன். சரிங்களா? நன்றி நண்பர்களே. வரக்கூடிய பதிவில் அடுத்தடுத்த ப- பரிகாரம் என்னன்றதை பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.